கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைப்படுத்தாங்க. போன வருஷம் முழுவதும் என் குடும்பத்தில் ஒவ்வொரு பிரச்சனை, பிள்ளைகளுக்கெல்லாம் அடிக்கடி சுகம் இல்லாமல் வந்து கடந்த நாட்கள் முழுவதும் தேவன் கண்ணின் கருவொளி போல பாதுகாத்தார். அவருக்கு நன்றி. இப்போ கூட எனக்கு போன வாரத்தில் வந்து ரொம்ப உடம்புக்கு பலவீனமாக இருந்தது. அப்போ ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி பலவீனமாக இருக்குன்னு. ஆனால் இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன் ஒரு பிள்ளை, அவள் வந்து கொஞ்சம் மண்டையை செல்ல பிள்ளை. அந்த பிள்ளை எப்பவுமே என்கிட்ட வந்து வந்து இருக்கும். அவள் நைட்லலாம் இந்த கோயில் கொடைக்கு போவா, கொடைக்கு போயிட்டு காலையிலே வருவா, குளிக்க எடுக்க மாட்டா, அப்படியே வந்து என்கிட்ட இருப்பா. எனக்கு அந்த ஆவிதான் ஒரு வேளை நமக்கு வந்துட்டு அப்படியே ஒரு பயம், பயந்து போய் ஐயாட்ட ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு. அப்படியேம்மா நீங்கள் தலையில கை வச்சிருக்க ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னா ஜெபம் பண்ணவன். அதனால ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் அவங்ககிட்ட அதிகமாக பேசாண்டா, ஆனால் அங்கே வந்தால் கூட்டுவாங்க அப்படின்னாங்க. அதே போல் நீ கரெக்டாக நான் பிறப்பிட்டு வாரேன் அக்கா அப்படின்ட்டு வாரேன். அந்த அளவுக்கு கூட்டு வந்து அங்கே இருக்கா. அதை வந்து அவள் வந்து ரட்சிக்கப்படக்கு ஜெபம் பண்ணுங்க எல்லாரும். அதை வந்து பிள்ளை வந்து ரொம்ப இதாக இருப்பா. இந்து கோயில்லாம் போயிடுவாங்க, போய் கிடந்து இப்போ கீழே ஒரு பிள்ளை, எங்கள் ஊருக்கு கீழே ஒரு பிள்ளை நல்லா சாப்பிடுவா, இந்த கோயிலில் கிடந்துட்டு வருவா. மறுநாள் காலையில என்கிட்ட வந்துடுவா. எனக்கு இங்கே வந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குக்கா, இல்லைன்னா எனக்கு ரொம்ப அங்கங்கே அலையணும் போல இருக்கு அப்படின்பா. அதான் சரிம்மா இரு அப்படிம்பேன். இப்போ வந்திருக்கேன், அவளுக்காக ஜெபம் பண்ணிவிடுங்க. எங்கள் குடும்பத்துக்கு நான் ஆண்டவர் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஓரளவு நல்லா வச்சுருக்காங்க. ஆண்டவருக்கு நன்றி. இந்த சாட்சி கருத்து ஆசீர்வதிப்பாராங்க. ஆனால் அவ பேர் ஆண்டா, அவளுக்காக ஜெபம் பண்ணிடுங்க. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. யாக்கோபின் தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலன். யாக்கோபின் தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலன். கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். தாய் பறவை சேட்டை கொண்டு மூடியே, கண்மணி போல் என்னை பாதுகாத்தீரே. தாய் பறவை சேட்டை கொண்டு மூடியே, கண்மணி போல் என்னை பாதுகாத்தீரே. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை, பசும்புல் வெளியில் என்னை தினம் மேய்க்கிறீர். அமர்ந்த தண்ணீர் ஊற்றி தாகம் தீர்க்கிறீர். பசும்பின் வெளியில் என்னை தினம் மேய்க்கிறீர். அமர்ந்த தண்ணீர் ஊற்றி தாகம் தீர்க்கிறீர். சத்துருவின் கண்கள் காண எண்ணெயால் என் தலையை அபிஷேகம் செய்கிறீர். சத்துருவின் கண்கள் காண எண்ணெயால் என் தலையை அபிஷேகம் செய்கிறீர். நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை, காலைதோறும் புதிய கிருபை தருகிறீர். காலமெல்லாம் கருத்தாய் என்னை காக்கிறீர். காலைதோறும் புதிய கிருபை தருகிறீர். காலமெல்லாம் கருத்தாய் என்னை காக்கிறீர். வலப்புறமும் இடப்புறமும் நான் விலகினால் வார்த்தையாலே என்னை திருத்தி நடத்துவீர். வலப்புறமும் இடப்புறமும் நான் விலகினால் வார்த்தையாலே என்னை திருத்தி நடத்துவீர். நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை, நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு நன்றி.
ஹல்லேலூயா. பாடலை பாடி அன்பு சகோதரர்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள். மிக நன்றாக பாடுகிறீர்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. யார் வேணாலும் பாடலாம். அதுக்காக அவங்க தான் பாடுங்க இல்லை. பாடி வீட்டில் பாடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து பாடுங்க. உங்கள் பாடல்கள் எங்கெல்லாம் போகும், யூடியூப் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் உங்கள் பாடல்கள் உங்கள் முகங்களை பார்ப்பாங்க, உங்களுக்காக ஜெபிப்பாங்க. அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் பாடலாம், எல்லோரும் செய்தி கொடுக்கலாம். எனக்கு செய்தி கொடுக்க ஆசையாக இருக்குன்னு சொன்னால் செய்தி கொடுக்கலாம். ஆகவே நம்ம ஊழியம் தான், எல்லோரும் ஊழியக்காரங்க தான். அதனால் தைரியமாக இருந்து பாடல்கள் பாடி துதி செய்து நல்லா ஜெபித்து செய்தி கொடுத்து நீங்கள் பழகிக்கொள்ளலாம். கர்த்தர் இந்த வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா.